பழுத்த நேந்திர பழம் இருக்குதுங்க. இது பழ பஜ்ஜி போட்டுடலாங்களா? இப்போ பஜ்ஜி செய்யறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்களா? 1/2 கிலோ மைதா மாவு, 100 கிராம் பச்சரிசி மாவு, ஆப்பசோட தேவையான அளவு, அளவான நைசுப்பு, 2 ஸ்பூன் சர்க்கரை, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள். முதல்ல இப்போ நல்லா கலக்கிக்கோங்க. 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றிங்க. நல்லா பஜ்ஜி மாவு பார்த்து பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. பழ பஜ்ஜிக்கு மாவு நல்லா கலக்கி வச்சாச்சுங்க. இது ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு நீங்கள் பழ பஜ்ஜி போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் நல்லா இனிப்பாகவும் இருக்குங்க. 1/4 மணி நேரம் கழிச்சு போட்டுக்கலாங்களா? பழத்தை தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாக இப்போ கட் பண்ணிக்கலாங்க. இப்படி இப்போ பழத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பழத்தை கட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ மாவில் டிப் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். இந்த பழ பஜ்ஜிக்கு வந்துங்க தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், கல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கல்லெண்ணெயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்க, இப்படி டிப் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். பழ பஜ்ஜி ரெடிங்க, எடுத்துக்கலாம். பழ பஜ்ஜி ரெடிங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.